Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் மூளையும் இதயமும். மூளைக்கு தெரிகிறது வேறே, அதற்கும் ஆதாரமான உயிருக்கு தெரிகிறது வேறே. கோட்டான் கண்ணுக்கு வஸ்துக்கள் ராத்திரியில்தான் தெரிகிறது, பகலில் அதற்கு எதுவும் தெரிவதில்லை. மனுஷ கண்ணுக்கு பகலில்தான் தெரிகிறது, ராத்திரியில் தெரிவதில்லை. மூளைக்கு அனுபவம் தெரிவதில்லை, அதற்கு தர்க்கத்தையொட்டி விசாரிக்கிற அறிவு வாதம்தான் தெரியும். அனுபவம் தெரிகிற ஹிருதயத்துக்கு அறிவுவாதம் தெரிவதில்லை. ஜீவனின் சார சத்தியமான உயிரைத்தான் ஹிருதயம் என்பது. ஆனாலும் ஹிருதயம் லேசில் திறந்து கொள்வதில்லை. எதனாலோ மனுஷியர்களுக்கு மூளை பெருமையையே பெருசாக வைத்திருக்கிறது. அதனால் எதுவும் முதலில் புத்தியில் மூளையில் உரைத்தாக வேண்டியிருக்கிறது. ஹிருதயமே அனுபவிக்க வேண்டிய ஆத்தியாத்மிக விஷயங்களை கூட மூளை சரியா இருக்குமா இருக்காதா என்று எடை போட்டு பார்க்க ஆரம்பிக்கிறது. சரியாயிருப்பதாக அது முடிவு பண்ணினால் அதற்கப்புறமே இப்படி நாம் அறிவினால் முடிவு பண்ணினது போதாது. இதனால் அந்த விஷயத்தின் லட்சியமான பிரயோஜனம் நமக்கு கிடைத்து விடவில்லை. உதாரணமாக ஆத்மா சச்சிதானந்த ஸ்வரூபமாகத்தான் இருக்க வேண்டுமென்று இத்தனை வேதாந்த புஸ்தகங்களை படித்து குரு உபதேசங்கள் கேட்டு புத்தியினால் புரிந்து கொண்ட போதிலும் நமக்கு சத்தும் தெரியலை, சித்தும் தெரியலை, ஆனந்தமும் தெரியலை, அசடு மாதிரி துக்கப்பட்டு கொண்டுதான் கிடக்கிறோம். அதனால் புத்திக்குள் போனதோடு நிறுத்தி கொள்ளாமல் அதை ஹிருதயத்துக்குள் இறக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். மூளை தான் பண்ண வேண்டியதையெல்லாம் பண்ணியும் சாரமான பிரயோஜனத்தை அடைய முடியாமல் களைத்து விழுந்த அப்புறம்தான் ஹிருதயத்தை திறந்து கொள்ள வேண்டுமென்று எண்ணம் பிறக்கிறது. இது மனுஷ்ய ஜீவனுக்கு தன்னுடைய மூளை விசேஷத்தினால் உண்டான விபரீத பலன். அவ்வளவாக புத்தி போதாமல் இருக்கிற எளிய ஜீவன்களை விட புத்திமான்களுக்குத்தான் இதன் கஷ்டம் ஜாஸ்தியாக ஏற்படுகிறது. அவர்கள் எளிய ஜீவர்கள் புத்தியால் குடையாமல் ஏதோ ஒரு நம்பிக்கையின் பேரில் ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். புத்திசாலிகளான நாம் தான் திண்டாடுகிறோம். ஏதோ சில சமயத்தில் நமக்கும் இதையெல்லாம் நம்முடைய மூளையால் எடை போட்டு தீர்மானம் பண்ணிவிட முடியாது என்று தோன்றுகிறது. எல்லாம் நம்முடைய மூளையின் ஜூரிஸ்டிக்ஷனுக்குள், ஆணை எல்லைக்குள் வந்துவிட முடியுமா என்று தோன்றுகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
அடுத்து ஸ்ருதி, யுக்தி, அனுபவம். புத்தியினாலே நிரம்ப வாதங்கள் செய்து லோகம் பூராவும் இன்றைக்கும் பிரமிக்கும்படியாக சித்தாந்தம் நிர்மாணம் பண்ணின ஆச்சாரியாலும் ஸ்ருதி வேதம் சொல்கிற விஷயங்களை மூளையால் ஆராய்ச்சி பண்ணவே பண்ணாதே. நம் மூளைக்கு அதீதமானதை பரமாத்மாவே ரிஷிகளுக்கு ஸ்புரிக்க பண்ணி அவர்கள் லோகோபகாரமாக நமக்கு வேதங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஸ்ருதி வாக்கியத்தை கேள்வி கேட்காமல் அப்படியே ஒப்புக்கொள்ளு என்றுதான் சொல்லி இருக்கிறார். ஆனால் அவரே புத்தியினால் எந்த அளவுக்கு சித்தாந்தத்தை நாட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஆழமாக போய் அலசி அலசி பார்த்து ஆக்ஷேபனை சமாதானம் எல்லாம் விஸ்தாரமாக சொல்லி புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார். வைதிகமான எல்லா சம்பிரதாயங்களைச் சேர்ந்த ஆச்சாரிய புருஷர்களும், அதாவது ராமானுஜர், மத்வர் முதலிய யாரானாலும் சரி, இப்படி ஸ்ருதியை ஸ்வத பிரமாணம் என்பதாக அப்படியே கேள்வி கேட்காமல் ஏற்றுக்கொண்டு, ஆனாலும் தங்கள் தங்கள் கொள்கைகளை புத்தி ரீதியிலும் தான் விஸ்தாரமாக எடுத்து சொல்லி எழுதியிருக்கிறார்கள். ஒரு சித்தாந்தம் என்றால் அது ஸ்ருதி, யுக்தி, அனுபவம் என்ற மூன்றுக்கும் பொருந்துவதாக, மூன்றுக்கும் ஏற்புடையதாக இருக்க வேண்டுமென்ற கருத்தையே எல்லா ஆச்சாரியர்களும் பின்பற்றி இருக்கிறார்கள். ஸ்ருதி சொல்கிற விஷயங்களை அப்படியே ஏற்க வேண்டும். அதற்கு விரோதமில்லாமலும் அதன் முடிவுகளுக்கே கொண்டு விடுவதாகவும் அல்லது அதில் குறிப்பு மட்டும் காட்டியிருப்பதை நன்றாக விளக்கியும் அதில் சொல்லாமல் விட்ட விஷயங்களை நன்றாக ஆராய்ச்சி பண்ணியும் புக்திவாதம் செய்வதுதான் யுக்தி. முடிவிலே ஸ்ருதியும் யுக்தியும் அனுபவத்தில் கொண்டு விட்டால்தான் பிரயோஜனம். அந்த அனுபவம் ஹிருதயம் என்பதான உயிருக்குள்ளேயே ஏற்படுகிறது. ஸ்ருதி யுக்திகளினால் விளக்க முடியாத அனுபவங்கள் சித்தாந்தம் செய்கிற ஆச்சாரிய புருஷர்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இவற்றை காட்டியும் ஒரு ஆச்சாரியர் தாம் முடிவாக சொல்ல வந்த பேரனுபவத்துக்கு பக்கபலம் உண்டாக்கலாம். அந்த மகான்களுக்குத்தான் என்றில்லை, நம்மை போன்றவர்களுக்கு கூட சில அனுபவங்கள் ஏற்படுகின்றன. அவற்றுக்கு புத்தி யுக்தியால் காரணம் சொல்ல முடியாது. ஒரு தாயாரின் நிறைந்த அன்பு, ஒரு சூஸ்வரமான வீணா கானத்தை கேட்டு அப்படியே சொக்கி போவது, நல்லதாக இல்லாததாகவும் இதே மாதிரி பல விஷயங்களை அனுபவத்தில் தெரிந்து கொள்கிறோம். இதற்கெல்லாம் யுக்தி காட்ட முடியுமா? இப்படிப்பட்ட அனுபவங்களை எடுத்துக்காட்டி இப்படி இப்படி பிரத்யக்ஷ அனுபவம் இருக்கிறதோ இல்லையோ, நீயே பார்த்திருக்கிறாயோ இல்லையோ, இதே அடிப்படையில் நாங்கள் சித்தாந்தம் பண்ணுகிற இந்த சமாச்சாரங்களையும் ஏற்றுக்கொள் என்று ஒரு ஆச்சாரியர் கம்பேர் பண்ணி ஒப்புமை காட்டி பேரலல் இணை காட்டி விஷயத்தை ஸ்தாபிப்பது. ஸ்ருதி, யுக்தி, அனுபவம் என்ற மூன்றில் கடைசியான அனுபவம் என்பதன் கீழ் வரும். கடைசியில் மகானுபவமாக சிஷ்யனுக்கே கிடைக்கிற சித்திதான் ஸ்வானுபூதி என்றும் அபரோக்ஷானுபூதி என்றும் சொல்வது. ஈஸ்வர பக்தி இருக்கிறவனுக்கே அதோடு கூட அந்த ஈஸ்வர பக்திக்கு சமதையான குரு பக்தியும் இருக்கிறவனுக்கே தத்துவார்த்தமெல்லாம் பிரகாசிக்கும் என்று சொல்கிற போது அந்த பிரகாசம் என்பது இந்த அனுபூதிதான். பிரகாசம் என்பதை அப்படியே மொழிபெயர்த்த மாதிரிதான் அவர்களும் மேல் நாட்டினரும் என்லைட்டன்மெண்ட் என்றும் எலிமினேஷன் என்றும் சொல்கிறார்கள். ஆக அது அனுபவ பிரகாசம், வெறும் புத்தி பிரகாசம் இல்லை. புத்தி என்பதை மூளை என்ற அர்த்தத்தில் சொல்கிறேன். அனுபவம்தான் முக்கியம். ஆணிவேர் உபதேசம் மூளையோடு நிற்காமல் அனுபவமாக பழுக்க வேண்டுமானால் அதற்கு ஈஸ்வர பக்தியும் அதற்கு கொஞ்சம் கூட குறைச்சல் இல்லாத குரு பக்தியும் இருந்தால்தான் முடியும். அதுதான் ஹிருதயம் என்கிற நிலத்தை கிளறிவிட்டு அனுபவம் ஊற்றெடுப்பதற்கு வழி பண்ணும். அல்லது இன்னொரு விதமாக சொன்னால் ஹிருதயம் என்ற கதவை திறந்துவிட்டு ஞான ஜோதிஷ் உள்ளுக்குள்ளே அடிப்பதற்கு வழி ஏற்படுத்தும். மூளையை சாணை தீட்டிக்கொண்டு யுக்தியினால் உள்ளர்த்தங்களை பிரகாசிக்கச் செய்து கொண்டாலும் கூட அந்த பிரகாசமும் ஆத்ம ஜோதிஷியின் அனுபவ பிரகாசத்துக்கு வழி திறந்து விடுவதாகத்தான் இருக்க வேண்டும். மூளை அகம்பாவ கொழுப்பு பிடித்து தன்னையே நிலைநாட்டி கொள்ளாமல் இப்படி வழிவிட்டு விலகி போவதற்கு பக்தி வேண்டும். ஈஸ்வர பக்தியும் அதற்கு சமானமான குரு பக்தியும் வேண்டும் என்று அந்த ஸ்லோகம் சொல்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.